தலைவன் அப்படிங்கிறவன் கண்ணியம் உள்ளவனா இருக்கணும். ஒரு ஆண்கிட்ட எப்படி பேசணும், ஒரு பெண்கிட்ட எப்படி பேசணும், ஒரு கூட்டத்துல எப்படி பேசணும், தனியா எப்படி பேசணும், ரகசியத்தை எப்படி பேசணும், மறைபொருள்களை எப்படி வெளிப்படுத்தணும், இதெல்லாம் தெரிஞ்சவன் தான் தலைவனாக முடியும். அடுத்து தலைவனுக்கு பொறுப்புணர்வு இருக்கணும். ஒரு பெரிய ஹை போஸ்ட் கோடி கோடி பேருக்கு கிடைக்காது உனக்கு கிடைச்சிருக்குது. என்ன நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, என்ன நம்பி ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, என்ன நம்பி ஒரு தொழிற்சாலை இருக்குது, என்ன நம்பி ஒரு பெரிய இயக்கம் இருக்குது, என்ன நம்பி ஒரு சபை இருக்குது, என்ன நம்பி ஒரு நாடே இருக்குது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு, ஒரு பொறுப்புணர்வு தலைவனுக்கு இருக்கணும். அடுத்து பாருங்க, உறவை வளர்ப்பதில் தலைவனுக்கு கவனம் இருக்கணும். குடும்ப உறவானாலும் சரி, சொந்தக்காரங்களாலும் சரி, அந்நிய நாடானாலும் சரி, அவங்களுக்குள்ளே ஒரு ஒரு சுமூகமான உறவு இருக்கணும். பொறுப்பான நபரை அதிகாரியாக வைத்துக் கொள்ளணும், பொறுப்பான நபர்கிட்ட பொறுப்பை கொடுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா கடைசியா பிறருக்கு முன்மாதிரியாக நடந்து கொள்ளணும். அப்ப தலைவன் ஆகும் போது அடுத்தவங்க நம்மளை பார்க்கணும், அடுத்தவங்க நம்மள உள்ள இயேசுவை பார்க்கணும். பவுல் சொல்றாரு இல்லையா, நான் இயேசுவின் அச்சு அடையாளங்களை தரித்திருக்கிறேன். உங்களை பார்க்கும்போது சரிங்களா, நீங்க கருப்பா இருக்கீங்களோ, சிவப்பா இருக்கீங்களோ, குட்டியா இருக்கீங்களோ, நெட்டையா இருக்கீங்களோ, அதை பார்க்க மாட்டாங்க. உங்களுடைய உள்ளான சுவாபத்தை, நீங்க கனி கொடுக்கக்கூடிய விதத்தை பார்ப்பாங்க. அதனால நீங்க மற்றவர்களுக்கு ரோல் மாடலா இருக்கணும். இதெல்லாம் நிறைஞ்சவன் தான் யோசுவா. மோசேக்கு அப்புறம் மோசேயுடைய பிள்ளைகள் கெர்சோமுக்கோ எலியேசருக்கோ கிடைக்காத சந்தர்ப்பம் தேவனுடைய கிருபையினால் அனுக்கிரகத்தினால யோசுவாவுக்கு போறதை பார்க்கணும். யோசே ஒரு பலத்த தீர்க்கதரிசி. மோசே தேவனுடைய மனுஷன், தேவனுடைய தாசன், தேவனுடைய ஊழியக்காரன், தேவனுடைய தீர்க்கதரிசி, திவ்ய சமுத்திரம் உள்ளவன், பஞ்சாங்கங்கள் எழுதியவன், எகிப்தை அசைத்தவன், தேவனை தரிசித்தவன், இயேசுவை பார்த்தவன், அறுநூத்தி பதிமூணு கற்பனைகளை கட்டளைகளை பெற்றவன், ரெண்டு சாட்சிகள்ல வரப்போற ரெண்டு சாட்சிகள் அவன் ஒருத்தனா இருக்கலாம், முப்பது லட்சம் பேரை வழிநடத்தினவன், எகிப்தின் சகல சாஸ்திரத்தையும் கற்று தேர்ந்தவன், இந்த கெப்பாசிட்டி எல்லாம் சேர்ந்த ஒரு ஒருவன் மறைய போறான். அந்த இடத்துல ஒருத்தன் வரணும். இப்ப எலியா பலத்த தீர்க்கதரிசி, கருத்தா ஜெபித்தவன், கர்ப்ப வேதனையோடு ஜெபித்தவன், தேவ அக்னி இறக்கணவன், மலை இறக்கணவன், வானத்தை அடைச்சவன், வானத்திலிருந்து அக்னி இறக்கணவன், ரதத்துக்கு முன்பாக ஓடுனவன், பலத்த பயங்கரமான கிரிகைகளை செய்தவன், அவன் இடத்துக்கு ஒருத்தன் வர முடியுமா அப்படின்னு யோசனை செய்யும் போது அவனோட டாப்பால வந்திருக்கான் எலிசா. தாவீது யுத்த வீரன், சௌந்தரியம் உள்ளவன், பராக்கிரமசாலி, அவனுக்கு வாசிப்பதில் தேறியவன், அவனுக்கு யாழும் வாசிக்க தெரியும், பட்டயத்தையும் உருவ தெரியும். இவனுக்கு இவனுக்கு அடுத்து தாவீதுக்கு அடுத்து யாரு? ஏன்னா தாவீதை பார்த்து பக்கத்து தேசங்கள்லாம் பயந்துருக்குது. தாவீதுக்கு அடுத்து யாரு? அப்படி இத்தனை பிள்ளைங்க இருக்குதே, தாவீதுக்கு அடுத்து யார் வரப்போறா, நாட்டை ஆள போறா? தாவீதை விட சிறப்பா ஆட்சி செய்த சாலமோன். ஆனா பாருங்க, மோசேக்கு அடுத்து அதே போல மோசேக்கு அடுத்து மோசே எவ்வளவு பெரிய ஆளு, தேவனுக்கு சிநேகிதனா இருந்தான், தேவனோடு முகமுகமா பேசுறது போல. அப்ப அப்ப யோசிக்கணும், அப்ப இந்த கெப்பாசிட்டி உள்ள தலைவன் யாரு அப்படின்னா யோசுவா தான். ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். நம்மளுடைய நிலைமை என்ன?